إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய கிருபையால் ஜும்மா என்ற கடமையான வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கு ஏற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, சோம்பல் சோகத்தை தரும், உற்சாகம்தான் உயர்ச்சியை தரும். நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் இருக்கக்கூடாத பண்புகளை நிறையவே நமக்கு சொல்லித் தருகிறது. குறிப்பாக ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம், அவன் எப்போதுமே உற்சாகமாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்பானவனாக இருக்க வேண்டும். சோம்பலை இஸ்லாம் மிகப்பெரிய அளவில இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தி சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இப்படி பிரார்த்தனை செய்வார்களாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பணிவிடை செய்யக்கூடியவனாக இருந்திருக்கிறேன். அப்போது அவர்கள் இல்லத்திற்கு வந்தால் இந்த துஆவை அவர்கள் கேட்பார்கள் என்று சொல்லி அந்த துஆவை சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல்.
வல் புக்லி வல் ஜுபன் வகலபத்தி தைன் வதலஇ தைனி வகலபத்தி ரிஜால். சஹீஹ் புகாரியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அவர்கள் கேட்பார்களாம். இந்த துஆவில் என்ன சொல்லப்படுகிறது? யா அல்லாஹ், நான் உன்னிடம் இயலாமை, சோம்பேறித்தனம் இதை விட்டு உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். கவலை, துக்கம் இதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். கோழைத்தனம், கஞ்சத்தனம் இதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். கடன் சுமை, பிற மனிதர்களுடைய ஆதிக்கம் இதை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்களாம். இப்ப பாருங்க, இதுல மிக முக்கியமான ஒன்றை சொன்னார்கள். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் இயலாமை, சோம்பேறித்தனம் இதை விட்டு நான் உன்னிடத்துல பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னார்கள் என்றால் இருக்கக்கூடாத பண்புதான். சோம்பேறித்தனம், சோம்பல் சோகத்தை தான் தரும், அது இன்பத்தை தராது. எனவே ஒரு முஸ்லிம் அவன் எப்போதும் சுறுசுறுப்பானவனாகத்தான் இருக்க வேண்டும். அவன் எப்போதும் அவன் ஒரு ஆக்டிவ் பர்சனாக, ஒரு நல்ல முறையில் அவன் இயங்கக்கூடியவனாக அப்படித்தான் இருக்க வேண்டும். காரணம், அவன் ஒரு முஸ்லிம். முஸ்லிம் எப்போதும் அவன் கோழைத்தனமோடு இருக்கக்கூடாது, அவனிடத்தில சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு இந்த சோம்பேல் இந்த சோம்பேறித்தனம் மிக மோசமான ஒரு பண்பு என்பதை நாம் இந்த துஆவிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அன்புள்ளவர்களே, குர்ஆன் சொல்கிறது, இந்த சோம்பேறித்தனம், இந்த பண்புக்கு சொந்தக்காரர்கள் நயவஞ்சகர்கள் என்று குர்ஆன் அறிமுகப்படுத்துது. ஒரு முஸ்லிமுடைய பண்பாக இருக்காது சோம்பேறித்தனம் என்ற அந்த பண்பு, முனாஃபிக்குகளுடைய பண்பு. குர்ஆன் அவ்வளவு தெளிவாக சொல்கிறது. இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ வஹுவ ஹாதிஉஹும். நிச்சயமாக நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வுக்கு மோசடி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஆனால் அல்லாஹ் தான் அவர்களை ஏமாற்றுகிறான், அது அவர்களுக்கு தெரிவதில்லை. இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா.
அவர்கள் வணங்குவதற்காக வந்து நின்று விட்டால் சோம்பேறித்தனமுடையவர்களாக வந்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அது மட்டுமல்ல, யுராஊன அன்னாஸ, அப்படி வரக்கூடிய அந்த தொழுகை வணக்கம் கூட எதற்கு வருகிறார்கள் என்றால் பிறருக்கு காண்பிப்பதற்காகவே வருகிறார்கள். ஒலா எதுக்குரூன் அல்லாஹ இல்லா கலீலா, இப்படிப்பட்ட பண்புக்கு சொந்தக்காரர்கள் அல்லாஹுவை குறைவாகத்தான் நினைத்து பார்ப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். இன்னும் அவருடைய பண்பை சொல்கிறான், முதபுதபீன பைனதாலிக், இவர்கள் ஒரு தடுமாற்றத்திலேயே இருப்பார்கள். லா இலா ஹாஉலாய் வலா இலா ஹாஉலா, இந்த இடத்திலையும் ஒழுங்கா இருக்க மாட்டாங்க, இந்த இடத்திலையும் ஒழுங்கா இருக்க மாட்டாங்க, இப்படி தடுமாற்றத்தோட இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நயவஞ்சகர்களை இந்த இடத்துல அடையாளப்படுத்துறான். அதுல மிக முக்கியமான ஒன்றை அல்லாஹ் சொல்லும் போது, நயவஞ்சகர்கள் எப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வை வணங்கணும்னு வந்தாலும் கூட சோம்பேறித்தனமாக நிற்பார்கள், ஒரு நல்ல சுறுசுறுப்பானவங்களா நிக்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான். அப்போ இந்த சோம்பேறித்தனம் யாருடைய பண்பு? முனாஃபிக்குகளுடைய பண்பு, நயவஞ்சகருடைய பண்பு என்பதையும் நம்ம இந்த வசனத்துல தெளிவாக வழங்கிக் கொள்ளலாம். எனவே ஒரு முஸ்லிமுடைய பண்பாக இது இருக்கவே கூடாது என்பதை புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல் மூமினுல் கவியு கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் மூமினில் லஈஃப். பலகீனமான மூமினை விட பலமுள்ள மூமின் தான் சிறந்தவன், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி? பலகீனமான மூமினை விட பலமுள்ள வலிமையான மூமின் தான் சிறந்தவன், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பம் உள்ளவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னார்கள், வஃபீ குல்லின் கைர், எல்லாவற்றிலும் நலவு இருக்கிறது. ஒரு மூமினா இருக்கிறவன் இப்படித்தான் நினைக்க வேண்டும். இது ஒரு வாழ்வியல் தத்துவம், இது தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மூமின் அவன் எதை அணுகினாலும் இந்த வாசகம்தான், வஃபீ குல்லின் கைர், எல்லாவற்றிலும் நலவு இருக்கிறது, எது நடந்தாலும் சரி அதில நன்மை இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னார்கள் தொடர்ச்சியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, உமக்கு எது பயன் தருமோ அதன் மீது பேராசை கொள். ஆசை எப்படி இருக்கணும் என்றால் அது நமக்கு பயன் தரணும். இம்மையிலும் பயன் தர வேண்டும், மறுமையிலும் பயன் தர வேண்டும். அப்படித்தான் நம்முடைய ஆசை இருக்க வேண்டும். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். உதவி வேண்டுமால் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். வலா தஅஜஸ், கோழை ஆகிராதீங்க, இயலாமல் ஆகிவிடாதீங்க, சோம்பேறித்தனமாக ஆயிராதீங்க அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூமின், ஒரு ஆக்டிவான, ஒரு வலிமையான, ஸ்ட்ராங்கான ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதை இது அழகான முறையில மிக சுருக்கமாக நமக்கு சொல்றாங்க. ரெண்டாவது, மூமினை பொறுத்த வரையில அதுல பலமுள்ள மூமினும் இருக்கிறாங்க, பலவீனமான மூமினும் இருக்கிறாங்க. இந்த ஹதீஸை நம்ம படிச்ச விளங்குது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பலவீனமான மூமினை விட பலமுள்ள மூமின் தான் சிறந்தவன், அவன் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப ரெண்டு மூமின் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப நாம எப்படி இதை எடுக்கணும்னா, நாம அல்லாஹ்வுடைய பார்வையில சிறந்தவனா நம்ம இருக்கணும், அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வலிமையான மூமினா இருக்கணும். இதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. அடுத்தது, நம்ம கோழை ஆகிரக்கூடாது. நம்ம ஏதாவது ஒண்ணு நடந்தா அதுலேயே நம்ம விட்டுட்டு மனம் இழந்துடக்கூடாது, தைரியத்தை இழந்துடக்கூடாது, கோழை ஆகிரக்கூடாது. எது நடந்தாலும் ஒரு மூமினுக்கு அது ஹைரா தான் வந்து முடியும். எனவே நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல உதவி கேளுங்க, கோழை ஆகிராதீங்க. நீங்க ஆசைப்படுறது உங்களுக்கு பயனளிக்கிற மாதிரி இருக்கணும், அதுதான் உங்களுக்கு ஆசை இருக்கணும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அப்ப இங்கு நம்ம கவனிக்க வேண்டியது பிரதானமானது, சோம்பேறித்தனம் வந்துடக்கூடாது, வலிமையான மூமினா இருக்கணும், அவரிடத்துல கோழை வந்துவிடக் கூடாது என்பதை நாம இந்த இதுல விளங்கிக் கொள்ளலாம். ஆக சோம்பல் என்ற அந்த பண்பு சோகத்தை தான் தரும். அதே போன்று உற்சாகம்தான் மனிதனுடைய உயர்ச்சியை, மனிதனுடைய உயர்வை, மேன்மையை அது தரும். எப்போதும் உற்சாகமாகவே இருக்க வேண்டும். இப்ப அதற்கென்று சில வழிமுறைகளை நம்ம ஒண்ணு ஒன்னா பார்ப்போம். முதலாவதாக, அதிகாலை நம்ம எழுதுகிறோமா இல்லையா தூக்கத்திலிருந்து? அப்படி எழும்போதே நம்மிடத்துல உற்சாகம் வரணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், ஷைத்தான் இரவு நேரத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய பிடரியில மூன்று முடிச்சுகளை போடுகிறான். மூன்று முடிச்சுகளை போட்டு தூங்க வைக்கிறான்.
அதற்கு பிறகு அவன் சொல்கிறான், வஅலைக்க வக்து தவீல் ஃபர்குத், நிறைய நேரம் இருக்குது தூங்கு அப்படின்னு நம்ம தூங்க வச்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த நேரத்துல முடிச்சுகள் அவிழ்க்கப்படவில்லை என்றால், நல்லா கவனிக்கணும், முடிச்சுகள் நம்முடைய பெடேரியிலிருந்து அவிழ்க்கப்படவில்லை என்றால் அன்றைய நாள் முழுவதுமே சோம்பல் தான், உற்சாகம் இல்லாமல் போய்விடும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸஹீஹுல் புகாரியில இந்த ஹதீஸை பார்க்கிறோம். சரி, எப்போது இந்த முடிச்சுகள் அவிழ்க்கப்படும்? அவன் தூங்கு தூங்குன்னு சொன்னாலும் இந்த மனிதன் அதிகாலை அல்லாஹுவை வணங்குவதற்காக, ஃபஜ்ர் என்ற கடமையான வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவன் எழுகிறான். ஷைத்தானை உதறி தள்ளிவிட்டு அவன் அல்லாஹுக்காக அல்லாஹுவை நினைவு கூர்ந்து எழுகிறான் அல்லவா? எனவே அவனிடத்திலிருந்து ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. இன் ஹல்லத் உக்தா, ஒரு முடிச்சு அவனிடத்திலிருந்து அவிழ்க்கப்படுகிறது. சரி, அடுத்தது இன்னும் இரண்டு முடிச்சுகள் இருக்கு. ஒரு முடிச்சு அவிழ்க்கப்பட்டு திரும்ப என்ன செய்யலாம்? ஷைத்தான் ஏன் தொழணும்? எல்லாரும் உறங்கி கொண்டிருக்கிறார்கள் அறையில, நீ ஏன் தொழணும்? நீ தொழலன்னு சொன்னா யாராவது உன்னை சட்டை பிடிச்சு கேட்பாங்களா? பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா? அல்லது உனக்கு ஏதாவது இந்த உலகத்துல லாஸ் ஆகுமா? ஏதாவது உனக்கு வருமா? உன்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, தூங்கு, திரும்ப தூங்கு அப்படின்னு கூட சொல்ல சொல்லலாம். அப்படி கூட தூங்கி இருக்கிறோம். அப்படி இருந்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படாது. சரி, இரண்டாவது முடிச்சு எப்போது அவிழ்க்கப்படும்? எனவே ஒரு முடிச்சு அவிழ்க்கப்பட்டு அடுத்தது தொழுகைக்காக ஒது செய்ய ஆரம்பித்து விட்டால், ஒது செய்து விட்டால் ஃபஇன் தவல்லஅ இன் ஹல்லத் உக்தா, ஒது செய்து விட்டால் இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. இரண்டு முடிச்சுமே அவிழ்க்கப்பட்டு இதையும் தாண்டி சிலர் அப்படியே தூங்கிடுவாங்க. இவ்வளவு ஒரு நல்ல நியத்து இருக்கும், ஷைத்தானுடைய பவர், அந்த சக்தியை பாருங்க, இவ்வளவு இருந்தும் திரும்ப என்ன செஞ்சிருவாங்க? தூங்கிடுவாங்க. மூன்றாவது முடிச்சு அவிழ்க்கப்படாத ஒரு நிலை. அப்படி இருந்தாலும் பிரச்சனை தான். எனவே மூன்றாவது முடிச்சு எப்போது அவிழ்க்கப்படும் தெரியுமா? அவன் ஃபஜ்ர் தொழுகையை தொழ வந்தால், ஃபஇன் சல்லா இன் ஹல்லத் உகதுஹு குல்லுஹா, அவன் தொழுகைக்கு வந்து விட்டால், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் கட்டிவிட்டால், ஃபஜ்ர் தொழுகை தொழுது விட்டால் அவனுடைய எல்லா முடிச்சுகளும் அவிழ்க்கப்பட்டுவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே இதன் காரணமாக அந்த மனிதன் எப்படி மாறுகிறான் என்றால், தய்யிபன் நஃப்ஸ், ஒரு மகிழ்ச்சியான ஒரு உள்ளத்திற்கு சொந்தக்காரனாக மாறிவிடுகிறான். ஃபஸ்பஹ நஷீதா, சுறுசுறுப்பானவனாக, ஆக்டிவ் பெர்சனாக அந்த நாள்ல மாறிவிடுகிறான். இல்லா, அப்படி இல்லை என்றால், இந்த மூன்று முடிச்சுகள் அவிழ்க்கப்படவில்லை என்றால், அஸ்பஹ ஹபீசன் நஃப்சி வ கஸ்லான், மோசமான ஒரு மன அமைதி இல்லாம அப்படியான ஒரு துன்பத்தை சுமந்தவனாக அவன் இருந்து சோம்பேறித்தனமாக அவன் இருக்கிறான், மாறிவிடுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் பாருங்க. அப்ப நம்மிடத்திலிருந்து இந்த சோம்பல் அந்த பண்பு எதிலிருந்து விலகுதுன்னு சொன்னா காலையில எழும்போதே விலகுது. இதுல விலகலேன்னு சொன்னால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அன்று முழுக்க அவன் வந்து சோம்பேறித்தனமா இருக்க சோம்பேறித்தனமா தான் இருப்பான், உற்சாகம் அவனிடத்துல இருக்காது, அவனுடைய மனசும் நிம்மதி இருக்காது அப்படின்றத மிக தெளிவாக சொல்றாங்க. இப்ப சுபஹானல்லாஹ், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப எத்தனை நாட்கள் ஷைத்தானுடைய அந்த முடிச்சுகள் நம்மிடமிருந்து அவிழ்க்கப்படாமலே எத்தனை நாட்கள் கழிச்சிருக்கிறோம். அதனால தான் நிம்மதி இல்லை, அதனாலதான் சுறுசுறுப்பு இல்லை, அதான் சோம்பல்தனம் நமக்கு வருது. அப்போ ஒரு மனுஷன், ஒரு முஸ்லிம் காலையில எழும்போதே சுறுசுறுப்பானவனாக அவன் இருக்க வேண்டும் என்றால் அதிகாலையில முதல்ல வணங்கும். அப்படி வணங்கலேன்னு வைங்க, நமக்கு டியூட்டி டைம் எட்டு மணி அல்லது ஒன்பது மணி அல்லது ஏழு மணி, ஏதோ ஒரு டைம், அதை நம்ம கணக்கு பண்ணி நம்ம அலாரம் வச்சு எந்திரிக்கிறோம். ஏன் அப்படி எந்திரிக்காவிட்டால் நம்முடைய சேலரியில பிரச்சனை வரும், அதுக்கு பிறகு வார்னிங் லெட்டர் வரும், இதையும் தாண்டினா நம்ம ஊருக்கு போக வேண்டியதுதான். இப்படியான ஒரு சூழல் வந்து அதை நம்ம கரெக்டா பெர்ஃபெக்டா நம்ம பண்றோமா இல்லையா? ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது ஓகே. ஆனா இதை தாண்டி நம்ம அல்லாவை வணங்கணுமே, அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு அந்த சிந்தனை நமக்கு வந்து அதிகாலையில நாம் ஏன் எழவில்லை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையில் இந்த ஃபஜ்ர் தொழுகையும் இஷா தொழுகையும் யாருக்கு ரொம்ப பாரமா இருக்கும் அப்படின்னு சொன்னா நயவஞ்சகர்களுக்கு தான் பாரகமா இருக்கும், முனாஃபிகளுக்கு தான் அது மிகப்பெரிய பாரமாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, வலவ் யஅலமூன மா ஃபீஹிமா, இந்த ரெண்டு வக்து, இந்த ரெண்டு நேரங்களுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்வார்களே ஆனால் அத்தௌஹுமா வலவ் ஹப்வா, தவழ்ந்தாவது அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள். அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். இதனுடைய மகத்துவம் தெரிஞ்சிருச்சுன்னா, இதனுடைய யதார்த்தம் தெரிஞ்சிருச்சுன்னா, இதனுடைய டேஸ்ட் அல்லாஹ் அதிகாலையில காலை எழுந்த உடனே ஃபஜ்ர் என்ற வணக்கத்தை நிறைவேற்றியதற்கு பிறகு நம்முடைய கல்பு, மனசு சந்தோஷம், பூரிப்பு, மன மகிழ்ச்சி, உற்சாகம், பொருளாதாரத்தில் அபிவிருத்தி, இதெல்லாம் அந்த டேஸ்டை உணர்ந்து பழகிட்டோம்னு சொன்னா, அதனுடைய மகத்துவத்தை விளங்கிட்டோம்னு சொன்னா, நடக்க முடியாத இருக்கக்கூடிய பருவத்துல தவழ்ந்து குழந்தை நடக்குமே, இப்படியாவது பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், நயவஞ்சருடைய பண்புதான் சோம்பேறித்தனம். நயவஞ்சகர்களுக்கு தான் இந்த இஷாவும் ஃபஜ்ரும் கனமாக இருக்கும். மத்த வக்தாவது தொழுதரலாம். லொஹரு, அசரு, மகரிபாவது நம்ம எங்கேயாவது இருந்து டியூட்டில இருப்போம், வெளியே இருப்போம், இலகுவா தொழுதரலாம். ஆனா அந்த இஷாவும் ஃபஜ்ரும் இருக்குதே, அதுல தான் நம்ம சரியா இருக்கிறோமா இல்லையான்றதை அல்லாஹ் சோதிக்கிறது மிக முக்கியமான நேரம். இதுல தான் நம்ம தொழுகை இழந்துருவோம். டியூட்டி முடிச்சுட்டு வந்தா அதுக்கு பிறகு என்ன தொழுகை, டியூட்டி முடிஞ்சா அதுவும் முடிஞ்சது மாதிரி. டியூட்டில இருக்கும்போது கரெக்டா தொழுவாங்க, டியூட்டி விட்டு வந்தா தொழ மாட்டாங்க. இப்படி நிறைய மக்களை பார்க்கலாம். அதே மாதிரி நாட்டுக்கு போயிட்டோம், வெக்கேஷன்ல போயிட்டோம்டா, இவங்க கம்பெனி மட்டும் லீவ் இல்லை, தொழுகையும் சேர்த்து லீவ் ஆயிரும். அப்ப யாருக்காக நம்ம தொழுகிறோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதனால தான் நயவஞ்சருடைய பண்பு அல்லாஹ் எப்படி சொல்றான், இவங்க தொழுகைக்கு வந்து நின்றா சோம்பேறித்தனமா வந்து நிப்பாங்க, அப்புறம் காரணம் வந்து மக்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டிதான் தொழுவாங்க அப்படின்னு அல்லாஹ் நயவஞ்சர்களை சொல்றானே. இந்த அடையாளத்தை நம்ம வந்து சிந்திச்சு நம்மிடத்துல அந்த பண்பு இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் இருக்கவே கூடாது. இது இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை தான். ஃபஜ்ர் தொழாம நம்ம என்ன சம்பாதிச்சாலும் சரிங்க, நல்ல விளங்கிக்கங்க, ஃபஜ்ர் தொழாமல் நாம தூங்குறோம், நல்லா தூங்குறோம், ரிலாக்ஸா தூங்குறோம். சில பேர் மருத்துவ இதெல்லாம் பேசுவாங்க, ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், குறைஞ்சது ஆறு மணி நேரம் அப்படி தொடர்ச்சியான தூக்கம் இருக்கணுங்க, நான் பேஷண்டா இருக்கிறேன், டேப்லெட் போடுறேன், இதெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் இருக்கிறவங்க இரவு நேரத்துல ஏன் நீங்க லேட்டா தூங்குறீங்க? இரவு நேரத்துல ஏன் லேட்டா தூங்குறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் வழிகாட்டுறாங்களே, இஷாவுக்கு பிறகு தூங்காம இருக்காதீங்க, மகரிபுக்கு பிறகு தூங்காதீங்க. எப்படி சொல்றாங்க? மகரிக்கு மகரிபுக்கு பிறகு தூங்காதீங்க, இஷாவுக்கு பிறகு தூங்காம இருக்காதீங்க, பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு அப்படியே நம்ம மாற்றமா செய்யறோம். இரவு ஃபுல்லா எவ்வளவு நேரம், பனிரெண்டு மணி, ஒரு மணி, சில பேர் ரெண்டு மணி வரைக்கும் இப்படி மொபைல்லயே உட்கார்ந்துடுறோம்.
இப்படி இருந்தா எங்க நம்ம அடுத்த ஃபஜ்ரை தொழ முடியும்? ஏன் நமக்கு சோம்பேறித்தனம் வராது? இப்படி உள்ளவங்க தான் சொல்றாங்க ஆறு மணி நேரம் நாங்க தொடர்ந்து தூங்கணும்ன்றது. நீங்க அதை முடிவு பண்ணுங்க, மாத்துங்க அதை. அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்துல சரியான நேரத்துல தூங்க வேண்டும் என்பதை கற்றுத்தர்றாங்க. அப்படி தூங்கலைன்னா அதுவும் சோம்பேறித்தனம் தான். ஆக இப்படியான அந்த சோம்பல் என்ற அந்த பண்பு நம்மிடத்திலே வரவே கூடாது. எப்போதும் உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக என்று கூறி முதலாவது ஹுத்பாவை நிறைவு செய்து கொள்கிறேன்.